ஓம் சிவபுராணம். தொல்லை இரும்பிறவி சூழும் தலை நீக்கி அல்லல் அறுத்து ஆனந்தம் ஆக்கியதே எல்லை மறுவா நெறியளிக்கும் வாதவூரங்கோன் திருவாசகம் என்னும் தேன். திருச்சிற்றம்பலம். நமச்சிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க, கோகழி ஆண்ட குருமனிதன் தாழ்வாழ்க, ஆகமமாகி நின்று அன்னிப்பான் தாழ்வாழ்க, ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க, வேகங்கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க, பிறப்பறுக்கும் விஞ்ஞகந்தன் பேய்கள் வெல்க, புறத்தார்க்கு தேகந்தன் பூங்கழல்கள் வெல்க, கரங்குவிவார் உண்மையிலும் கோன்கழல்கள் வெல்க, சிறங்குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன்கழல் வெல்க, ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி, மாய பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி, சீரா பெருந்துறை நம் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருள்மலை போற்றி, சிவன் அவன் என் சிந்தையுள் நின்ற அதனால் அவன் அருளாலே அவன்தான் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினைமுழுதும் ஓய உரைப்பன் யான் கண்ணுதலான் தன்கருணை கண்காட்ட வந்தெய்தி எண்ணுதற்கு எட்டாய் எழிலார் கடலிருஞ்சி விண்ணிலிருந்து மண்ணிலிருந்து மிக்காய் விளங்கொழியாய் எண்ணிருந்து எல்லை இலாதானே நின் பெருஞ்சேன் பொல்லா வினையேன் புகழுமாறு ஒன்றறியேன் புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல்மிருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்ல அசுரராகி முனிவராய் தேவராய் செல்லா நீண்ட இத்தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்தெடுத்தேன் எம்பெருமான் மெய்யே உன்னும் பொன்னடிகள் கண்டின்றி வீடுட்டேன் உய்யன் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற மெய்யா விமலா விடப்பாகா வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்த கண்ட நுண்ணியனே வெய்யாய் தனியாய் ஏமான நாம் விமலா பொய்யா எனவெல்லாம் போயகல வந்தருளி மெஞ்ஞானமாகி மிளிர்கின்ற மெய்ச்சுடரே எஞ்ஞானம் இல்லாதே இன்பப் பெருமானே அஞ்ஞானம் தன்னை அகல்விக்கின் நல்லறிவே ஆக்கம் அளவிருதி இல்லாய் அனைத்துலகும் ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாய் அருள் தருவாய் போக்குவாய் என்னை பூவிப்பாய் நின்றொழும்பின் நாட்டத்தின் நேரியாய் சேயாய் நனியானே மாற்ற மனம் கரிய நின்ற மறையோனே கறந்தபால் கண்ணலோடு நெய்கலந்தாற் போல சிறந்தடியார் சிந்தனைக்குள் தேனூறி நின்று பிறந்த பிறப்பருக்கும் எங்கள் பெருமான் நிறங்களோர் ஐந்துடையாய் விண்ணோர்கள் ஏத்த மறைந்திருந்தாய் எம்பெருமான் வல்வினையின் தன்னை மறைந்திட மூடிய மாய இருளை அறம்பாவம் என்னும் அருங்கைத்தால் கட்டி பிறந்தோர் போர்த்தங்கும் புழுவலுக்கு மூடி மலஞ்சோறும் ஒன்பது வாயிற் குடிலை மலங்க புலனைந்து வஞ்சனையை செய்ய விலங்கு மனத்தால் விமலா உனக்கு கலந்த அன்பாகி கசிந்து உள்ளுருகும் நலந்தால் இல்லாத சிறியேற்கு நல்கி நிறந்த மேல் வந்தருளி நீள்கழல்கள் காட்டி ஞாயிற் கிளையாய் கிடந்த அடியேற்கு தாயிற் திறந்த தயாவன தத்துவனே மாசற்ற ஜோதி மலர்ந்த மலர்ச்சுடரே தேசனே தேனார் அமுதே சோபரனே பாசமா மற்றத்து பாரிக்கும் ஆரியனே நேச அருள் புரிந்தி நெஞ்சில் வஞ்சங்கட பேராதி நின்ற பெருங்கருணை பேராரே ஆறா அமுதே அளவில்லா பெம்மானே ஓராதார் உள்ளத்தில் ஒளிக்கும் ஒளியானே நீராய் உருக்கியன் ஆருயிராய் நின்றானே இன்பம் துன்பமும் இல்லானே உள்ளானே அன்பர்க்கு அன்பனே யாவையுமாம் அல்லையுமாம் சோதியனே துன்னுருளே தோன்றா பெருமையனே ஆதியனே அந்தம் அணுவாகி அல்லானே ஈர்த்து என்னை ஆட்கொண்ட எந்தை பெருமானே கூர்த்தமி ஞானத்தால் கொண்டுணர்வா தம்கருத்தின் நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண்ணுறவே போக்கும் வரவும் புணரும்லா புண்ணியனே காக்கும் என் காவலனே காண்பல்லிய பேரொளியே ஆற்றின்ப வெள்ளமே அத்தா மிக்கா நின்ற தோற்றச் சுடரொளியாய் சொல்லாத நுண்ணுணர்வாய் மாற்றமா வையகத்தின் வெவ்வேறே வந்தறிவான் தேற்றனே தேற்ற தெளிவேகன் சிந்தனைக்குள் ஊற்றான உண்ணார் அமுதே உடையானே வேற்று விகார விடக்குடம்பில் உட்கிடப்ப ஆற்றேனும் ஐயா அரணேவோ என்றென்று போற்றி புகழ்ந்திருந்து பொய்கட்டு மெய்யானார் மீட்டிங்கு வந்து வினப்பிறவி சாராமே கள்ள புலக்குரம்பை கட்டளிக்க வல்லானே நள்ளிருள் நட்டம் பயின்றாடும் நாதனே தில்லையில் கூத்தனே தென்பாண்டி நாட்டானே அல்லற் பிறவி அறுப்பானே ஓ என்று சொல்லற்கு அரியானே சொல்லு திருவடிக்கீழ் சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்லுவார் செல்லு சிவபுரத்தின் உள்ளார் சிவனடிக்கீழ் பல்லோரும் ஏத்த பணிந்து. திருச்சிற்றம்பலம்.